அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் hanuman jayanti 2024ஆம் ஆண்டான இந்த வருடம் இன்றைய நாள் வந்திருக்கு இல்லையா? ராம பக்தனான அனுமனை வழிபடுறவங்களுக்கு அவர் என்றும் துணையாக இருந்து காப்பார். அனுமனின் அவதார தினத்தில் அவரை வழிபடுவது மிக மிக சிறப்பு. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய மிகச் சிறப்பான நாட்கள்ல ஒண்ணு hanuman jayanti. இந்த நாள்ல வழிபடுறவங்களுக்கு அனுமனின் அருளுடன் பெருமாளின் அருளும் கிடைக்கும். hanuman jayanti அன்னைக்கு எந்த நேரத்துல நீங்க நைவேத்தியம் படைச்சு அனுமனை வழிபட்டீங்கன்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும், அது மட்டும் இல்ல யாரெல்லாம் hanuman jayanti வழிபாட்டை அவசியம் மேற்கொள்ளணும், அப்படி அனுமனை வழிபட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத நீங்க ஆல்ரெடி தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் இந்த வீடியோ வாயிலாக மீண்டும் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவதுங்க, வீரம், பக்தி, ராம சேவை, பேச்சாற்றல், புத்தி கூர்மை ஆகியவற்றுக்கு உதாரணமாக விளங்குபவர் தான் அனுமன். ராம காவியத்தின் ஆணி வேராக விளங்கக்கூடியவர் அனுமன். ராமாயணத்துல அனுமனின் திறன்களை அழகாக எடுத்து கூறும் பகுதிக்கு தான் சுந்தர காண்டம் அப்படின்னு பெயரிடப்பட்டிருக்கு. இந்த சுந்தர காண்டத்தை படிச்சாலே எப்படிப்பட்ட துன்பங்களும் தீர்ந்துடுமா. அனுமன் அவதரித்த தினத்தை தான் hanuman jayantiயாக ஆண்டுதோறும் நாம் கொண்டாடிட்டு வரோம். மார்கழி மாத அமாவாசையில் மூலம் நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய இந்த நாளில் அனுமன் அவதரித்ததா சொல்லப்படுது. இந்த வருடம் பாத்தீங்கன்னா டிசம்பர் 30ஆம் தேதியான இன்று காலை 4:44க்கே துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி காலை 5:03 வரைக்கும் அமாவாசை திதி இருக்குங்க. அதே மாதிரி டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 12:19 மணிக்கு துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி அதிகாலை 1:12 வரைக்கும் மூலம் நட்சத்திரம் இருக்கு. டிசம்பர் 30ஆம் தேதி அமாவாசை மற்றும் மூலம் நட்சத்திரம் இரண்டும் இணைந்து வரதுனால இந்த நாள் முழுவதுமே hanuman jayanti வழிபாட்டிற்கு சிறந்தது. எந்த நாள்னு கேக்குறீங்களா? டிசம்பர் 30ஆம் நாளான இன்றைய நாளை தான் சொல்றேன். சரி, யாரெல்லாம் அனுமனை வழிபடலாம் வாங்க பார்த்துடலாம். கல்விக்குரிய கிரகமாகவும் நவ கிரகங்களில் தலைமை கிரகமாகவும் விளங்கக்கூடிய சூரிய பகவான் பயணிக்கும் தேருக்கு முன்னால் பயணித்து சென்று அவரிடம் கல்வி கற்றவர்தான் இந்த அனுமன். சொல்லின் செல்வர் என ராமபிரானாலேயே புகழ் பெற்றவர். அதேபோல் மகாலட்சுமியின் அம்சமான சீதாதேவியிடமே சிரஞ்சீவி வரம் பெற்றவர் அனுமன். படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும் என்பவர்கள், தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டும் என்பவர்கள், நிலையான புகழ், நிலையான பதவி, உயர் பதவி, மற்றவர்களை கவரும் பேச்சாற்றல் உள்ளிட்டவைகளை பெற விரும்புபவர்கள் hanuman jayanti அன்று அனுமனை மனதார வழிபடுவது நல்லது. ராமர் அளித்த கணையாழியை கொடுத்து சீதையில் மரணத்தை தடுத்து நிறுத்தியதுடன் அவர் அளித்த சூடாமணியை ராமரிடம் கொண்டு வந்து கொடுத்து இருவரும் மீண்டும் சேருவதற்கு காரணமாக அமைந்தவர்தான் இந்த அனுமன். அதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்பட வேண்டும், சூழ்நிலை காரணமாக பிரிந்து மீண்டும் சேர்ந்து வாழ நினைப்பவர்கள் hanuman jayanti என்று அனுமனை மனதார வழிபடலாம். ஜாதகத்தில் எந்த கிரகத்தால் பிரச்சனை இருந்து அதனால் பலவிதமான பிரச்சனைகளை சந்திப்பவர்களும் கூட, நீண்ட காலமாக நோயால் பாதிக்கப்பட்டவரும் கூட hanuman jayanti அன்று அனுமனை வழிபடலாம். கர்ப்பிணி பெண்கள் சுந்தரகாண்டம் படிப்பதால் அனுமனை போல் வீரமான, ஆரோக்கியமான, புத்திசாலியான குழந்தை பிறக்க வாய்ப்பிருக்கிறது. சரி, இந்த hanuman jayantiயில் சொல்ல வேண்டிய மந்திரங்களை இப்போது நாம் பார்க்கலாம்.
அனுமன் ஜெயந்தி அன்று hanumanchalisa, சுந்தரகாண்டம் ஆகியவை படித்து அனுமனை வழிபடுவது மிகச் சிறப்பு. அப்படி முடியாதவர்கள் அஞ்சிலே ஒன்று பெற்றான், அஞ்சிலே ஒன்றை தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான், அவன் எம்மை அழித்து காப்பான் என்ற பாடலை பாடி வழிபடலாம். இதுவும் சொல்ல முடியாதவர்கள் ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திரத்தை மனதார உச்சரிக்கலாம். ராம உச்சரிக்கும் பக்தர்களுக்கு தேவையான நலன்கள் அனைத்தையும் அனுமன் அருளிடுவார் என்பது நம்பிக்கை. அனுமன் ஜெயந்தி அன்று வெற்றி கிடைக்க வேண்டும் என்பவர்கள் அனுமனுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுங்கள். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் துளசி மாலை சாற்றி வழிபடுங்கள். கிரக தோஷங்களிலிருந்து விடுபட நினைப்பவர்கள் வடைமாலை சாற்றி வழிபடுங்கள். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் கரைந்து போக வேண்டும் என நினைப்பவர்கள் வெண்ணெய் சாற்றி வழிபடுங்கள். அனுமன் ஜெயந்தி அன்று வீட்டில் உள்ள அனுமன் படத்திற்கு துளசி சாற்றி, முடிந்தால் வடைமாலை சாற்றி வழிபடலாம். அவரது வாலில் பொட்டு வைத்து வழிபடலாம். வால் வழிபாடு செய்பவர் இந்த நாளில் துவக்கலாம். அனுமனின் படம் இல்லாதவர்கள் வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து வெண்ணெய் வடை படைத்து வழிபடலாம். காலை 6 மணி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அனுமன் ஜெயந்தி வழிபாட்டினை மேற்கொள்வது மிகவும் சிறப்பானது. நிறைய பேர் இதை பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடியாதவர்கள் மாலையில் அனுமனை வழிபடலாம். இன்னும் நேரம் இருக்குங்க, நீங்க போய் வழிபடுங்க. இத்துடன் இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளவையா இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல நீங்களும் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.